செஞ்சோலை படுகொலையினுடைய 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் என்பதாக தினகரன் பத்திரிகையினுடைய முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் செஞ்சோலை வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்ட 53 மாணவியர்களுக்கும் 4 பணியாளர்களுக்குமான 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இவ்வகையாக இடம்பெற்றிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று இவ்வகையான நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 14ஆம் தேதி அன்று நடத்தப்பட்ட விமான குண்டுவீச்சு தாக்குதலில் படுகொலையானவர்களுக்கான 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இவ்வாறு அனுஷ்டிக்கப்பட்டிருப்பதாகவே தினகரன் பத்திரிகை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனும் பங்கேற்றிருந்தார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய முப்புறம் வட்டார உறுப்பினர் சிவபாதம் குகணேசன் மற்றும் வள்ளிபுனம் பகுதியின் இளைஞர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.